திருச்சிற்றம்பலம். இன்று தும்மல் இருமலில் அல்லல் படும்போது எழுதிய பாடல். பகல் 1 மணி இருக்கும். திருவண்ணாமலை திருக்காட்சியும் அப்போது படம் பதிவு செய்யப்பட்டது. சிவா. முருகு விரியும் மலர் கொன்றை மன்னவா, உன் திருநீறு எங்களுக்கு கவச்சம் அல்லவா. முருகு விரியும் மலர் கொன்றை மன்னவா, உன்னருகில் நான் இருந்தும் இம்மை வினை வாட்டுதே. என் வருத்தம் தீர பாடுகின்றேன் அண்ணாமலை ஆண்டவா. இருமல் தும்மல் சுரநோயும் வாட்டுதே, அருணை கோபுரத்துள் இருக்கும் கருணையே. அடியேன் துயர் முடியாதிருக்க வல்லிரே. திருநீரும் அஞ்செழுத்தும் உடனிருந்தும் யானே தேடிய நோய்பட்டு அழுந்தும் என்னை இன்னும் எடுத்தால வேண்டுமே. தாயின் நல்ல தாயுமானவா அண்ணாமலை ஆண்டவா, அல்லல் நோய் தீர்த்து தாருமையா, அல்லல் நோய் தீர்த்து தாருமையா.